அடுத்தது வெற்றி தோல்வி. இந்த வெற்றி தோல்வியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன இது? வெற்றி தோல்வினா என்ன? வெற்றினா என்ன? தோல்வினா என்ன? எதையாவது ஒன்றை முழுமையாக செஞ்சு முடிச்சிட்டிங்கனாலே வெற்றி. அது எதையும் நீங்கள் முழுமையாக செய்யலைன்னா அதுக்கு பேர் தோல்வி. நீங்கள் எந்த வேலையை எடுத்துக்க கேளுங்க. ஐயா கூட நேற்று இங்கே உட்காந்துருந்தார். நிறைய பேர் என்ன பதில் சொன்னாங்க? நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு சார். நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இன்னும் செஞ்சு முடிக்கலன்னு அர்த்தம். புரியுதா? ஒரு காரியத்தை எடுத்தோம்னா முழுமையாக செய்ய பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் அவசியம் பண்ணணும். பிள்ளைங்களை கடை கூட்டிகிட்டு போகணும், காய் வாங்க வைக்கணும், வீட்டு வேலை செய்ய வைக்கணும். சி எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மா வந்து எம்ஃபில் முடிச்சுட்டு காலேஜில் ஸ்கூலில் டீச்சராக இருக்குது, ஹையர் செகண்டரிக்கு. அந்த அம்மாவுக்கு ஒரு அன்னைக்கு போய் அந்த மாமியார் சொல்லுது, எலுமிச்சம்பழம் அறுத்துட்டு வான்னு சொல்லிச்சான். வீட்டில் ஏதோ ஒன்று இந்த திருஷ்டி சுத்தத்துக்கு போடுவாங்க இல்லையா, அதுக்கு மேலே நீங்கள் மஞ்சள் சிவப்புலாம் பூசி வீட்டு ஓரத்தில் வைப்பீங்க இல்லையா, அதை போய் மருமகளை அறுத்துட்டு வர சொல்லிருக்கு. அந்த அம்மா என்ன, எப்போ யூஸ்வலாக எலுமிச்சம்பழம் எப்படி அறுத்துட்டு வரணும்? குறுக்காக இருக்கணும். இந்த பொண்ணு வந்து பாட்டனி எம்எஸ்சி எம்ஃபில்லு நீட்டு வாக்கில் அறுத்துட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் மாமியார் எப்படி வச்சு அந்த அம்மாவை குடும்பம் நடத்தும்? அதாவது நிறையா விஷயங்கள். இதே பொண்ணு விட்டு அம்மா சொல்லுது கவுன்சிலிங்கில், இது என்ன ஒரு பெரிய விஷயம், இன்னொரு எலுமிச்சம்பழத்தை அறுத்தா தீர்ந்து போச்சு. உண்மையிலேயே ஒரு ரூபா போடாத விஷயந்தான். பட் அந்த அம்மா பையனை நம்பி அவனை கொடுக்குது, அந்த நம்ம அந்த பொண்ணை நம்பி ஊட்ட கொடுக்க போகுது. எங்கே ஊட்டு திறக்கும், எங்கே வெட்டுன்னு எப்படி தெரியும்? அன்றாட விஷயங்களை முழுமையாக செஞ்சு பழக்குங்க. நான் நிறைய கேட்டில் கேட்டிருக்கிறேன், நீ வந்து வீட்டில் என்ன பண்ணுதுன்னா அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். என்ன ஹெல்ப் பண்ணுவேன்னா காய் வெட்டி கொடுப்பேன். என்ன ஒரு பத்து கிலோ காய் வெட்டுவீங்களா? வாங்கிறது இரநூறு கிராம். இதில் என்ன வெட்டுறதுக்கு இருக்குது? முழுசாக போட்டாலே வெந்துடும். ஏன் அந்த காயை வாங்கிட்டு வர்றதுலேருந்து அதை அறுத்ததுலேருந்து அதை முழுசாக சமைக்கிற வரைக்கும் ஒரு நூறுரூவா வேஸ்ட்டாக போட்டுமே. என்கிட்ட வந்து கவுன்சிலிங்க்குன்னு வந்து மூவாயிரரூவா ஃபீஸ் கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறல்ல, அதை முப்பது நாள் காய் செஞ்சுருந்தா முடிஞ்சு போச்சுல்ல.
எந்த ஒரு வேலையுமே எடுத்தால் முழுமையாக செய்யணும். என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் அதுதான் சொல்லுவேன், ஒரே ஒரு புத்தகம் வாங்கு, ரெஃபரன்ஸ் புக்கெலாம் வேண்டாம், முதல் பேஜிலிருந்து கடைசி பேஜ் வரைக்கும் நீ படித்து முடிச்சுட்டு உனக்கு பாஸ் போட்டுடுறேன். நாம் வாத்தியாருங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உள்ளே நுழைஞ்ச உடனே பையன்ட்ட இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு, அப்புறம் எதுக்கு மற்ற சாப்டர்லாம் கிழிச்சு எரிஞ்சிட வேண்டியதானே? இதுக்கு உட்காந்து ஒரு பேனலு, இதுக்கு ஒரு மேம்பாட்டு குழு, மேல்நிலை குழுன்னு உட்காந்து உட்காந்து தேடி எடுத்து அவன் புஸ்தகம் போட்டு தரான். நீங்கள் உட்காந்துக்கிட்டு பத்து சாப்டர் மட்டும் படி போகிறோம், புரியுதா? அதனால் அவன் என்ன பண்ணுறான், இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நூறு சதவிகிதம் ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கிற மாணவர்கள்னு எடுத்தீங்கன்னா அஞ்சு சதவிகிதம் தான், புரியுதா? அறுபது சதவிகிதம் படிக்கிற பசங்க வந்து எண்பது சதவிகிதம், பத்து சதவீத மக்கள் பதினஞ்சு சதவீத மக்கள் எதையுமே படிக்கிறது இல்லை. அவன் தான் கடைசியில் காலேஜ் நடத்திக்கிட்டு இருக்கான், புரியுதா? ஸோ நீங்கள் வந்து முழுமையாக ஒரு காரியத்தை செய்யறதுக்கு பேர் வெற்றி. பட் நாம் என்ன பண்ணுறோம் வெற்றின்னா, இந்த முதலிடம் ரெண்டாயிடம்னு ஒப்பீடு பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து வெற்றின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரிசர்ச் மூலமாக பண்ணது. முதல் மார்க் வாங்கினவங்க, கோல்டு மெடல் வாங்கினவங்கெல்லாம் எடுத்து பார்த்தா வாழ்க்கையில் வெற்றி அடைந்தார்களா அப்படின்னா கேள்விக்குறி தான். அது அது வந்து முழுமையாக வந்து சேர்றதில்லை. ஸோ வாழ்க்கையில் வெற்றி அடையிறது அப்படின்றது யார் ஒருத்தர், இப்போ ஒரு அந்த அஞ்சு சதவீதம் சொல்கிறேன் இல்லையா, அந்த அஞ்சு சதவீதம் தான் கடைசி வரைக்கும் வெற்றி போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு பத்து டாக்டரு, இப்போ நான் ஒரு பேட்சில் ஒரு வருஷத்துக்கு இப்போ வந்து ஐயாயிரம் டாக்டர் வெளியே வராங்க. அஞ்சிலிருந்து பத்து டாக்டர் மட்டும்தான் எல்லாரும் தேடிட்டு போகிறோம். ஏன்? அவன்தான் முழுமையாக படிச்சிருப்பான். அஞ்சு சதவீத வக்கீலை தான் தேடிட்டு போகிறீங்க, அவன்தான் முழுமையாக படிச்சிருப்பான். அஞ்சு சதவீத ஆசிரியர்களை தான் தேடிட்டு போகிறீங்க, அவங்க தான் முழுமையாக படிச்சிருப்பாங்க. ஸோ வெற்றின்றதுக்கு அர்த்தம் என்னென்னா, நூறு சதவீதம் ஒரு காரியத்தை செஞ்சிருக்கணும். நீ வந்து பத்து காரியம் செய்ய வேண்டாம், ஒரு காரியம் செய், அதை முழுமையாக செய். நீ அதுக்கு கம்மியாக நீ எதை செஞ்சினாலும் அதுக்கு பேர் தோல்வி. இதை நீங்கள் உள்வாங்கிட்டு பிள்ளைக்கு புரிய வச்சிட்டிங்கன்னா, ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டாலும் அந்த குழந்தை சக்ஸஸ்ஃபுல் குழந்தை. இப்போ புரியுதா? நூறு சதவீதம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பத்து பதினஞ்சு விஷயங்களில் பிள்ளைங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறீங்க, எல்லாத்துலேயுமே நாற்பது லெவலில் வந்து நிற்குது. இப்போ நானே சில பு பள்ளிக்கூடம்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறேன், இந்த பள்ளியில் இவ்வளோ பணம் கட்டி சேருங்க, குதிரை ஏற்றமெல்லாம் சொல்லித்தராங்கன்ட்டு. எதுக்கு அவங்கன்னா குதிரை வண்டியை ஓட்ட போகிறான், எதுக்கு குதிரை ஏற்றம்? எனக்கு புரியவே இல்லை. குதிரை ஏற்ற வேணும்னா தனியாக போய் படிச்சுட்டு போயேன். ம் கடைசியில் குதிரையும் வர்றதில்லை இந்த ஸ்கூலுக்கு, பையனும் வர்றதில்லை, ரெண்டுமே கடைசியில் வர்றதில்லை. ஸோ இந்த மாதிரி வந்து வெற்றி தோல்வின்றதை நீங்கள் நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன், வசதி இல்லாத குழந்தைகள் முழுமையாக ஏதாவது ஒன்று தெரிஞ்சு வச்சுருக்குது. ஏமாத்துறதுக்கு நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும், திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கணும், ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதான் வெற்றி தோல்வின்றதுக்கு அர்த்தம்.